இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் உள்ளதும் போய்விடும் என்று சொல்வது போல நடிகர் விஜய் சேதுபதி ஆரம்பத்தில் வாய்ப்புக்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் பொழுது கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி ஹீரோவாக முன்னுக்கு வந்தார். அப்பொழுது கையில் 10 படங்களை வைத்துக் கொண்டு அசால்ட்டாக நடித்து எக்கச்சக்கமான படங்களை ரிலீஸ் பண்ணினார். ஆனால் ஆசை யாரை விட்டது என்று சொல்வதற்கு ஏற்ப ஹீரோவாக சம்பாதித்தது போதாது என்று வில்லனாகவும் நடிக்க ஆசைப்பட்டார். ஏனென்றால் வில்லனாக நடிப்பதற்கு ஹீரோவுக்கு வாங்கிய சம்பளத்தை விட அதிகமாக கிடைத்தது. இதனால் தொடர்ந்து 2-3 படங்களில் வில்லனாக நடித்தார். ஆனால் அதன் பின்பு விஜய் சேதுபதி வில்லன் கேரக்டருக்கு தான் சூட்டாவார் என்ற பெயர் வந்துவிட்டது. இதனால் பல இயக்குநர்களும் விஜய் சேதுபதியை தேடி போனது வில்லன் வாய்ப்புக்காகத்தான். இதனால் மறுபடியும் ஒரு வெற்றி படத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக மகாராஜா படத்தில் 20 கோடி ரூபாய் சம்பளத்தை மட்டுமே பெற்று நடித்துள்ளார். அதே மாதிரி இந்த படம் எதிர்பார்க்காத அளவிற்கு வெற்றி பெற்று ஒரு நல்ல இமேஜும் கிடைத்துவிட்டது. இதனை தக்க வைத்துக் கொள்வதற்காக விஜய் சேதுபதி இதுவரை வாங்கிக் கொண்டிருந்த சம்பளங்களை விட கம்மியாக போதும் என்று 5 கோடி ரூபாய் சம்பளத்தை குறைத்துக் கொண்டார். அந்த வகையில் இனி நடிக்கப் போகும் படங்களுக்கு 10 முதல் 15 கோடி ரூபாய் சம்பளம் போதும் என்று கூறிவிட்டாராம். இவர் இப்படி கூறியதிலிருந்து இவரை தேடி தயாரிப்பாளர்கள் வாய்ப்புகளை கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் இப்போதைக்கு 3 படங்களில் கமிட்டாகி நடிக்க ஆரம்பித்து விட்டார். சத்யஜோதி பிலிம்ஸ் தயாரிப்பில் ஒரு படமும், மிஸ்கின் இயக்கத்தில் கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் ட்ரெயின் என்ற படத்திலும் கமிட்டாகியுள்ளார். இதற்கிடையில் பிசாசு 2 மற்றும் விடுதலை படத்தின் 2ஆம் பாகமும் போய்கொண்டிருக்கிறது. மேலும் மகாராஜா படம் இப்பொழுது வெற்றி பெற்ற நிலையில் தொடர் வாய்ப்புகளை பெற்று வருகிறார். அந்த வகையில் பழைய ஃபார்முலா படி விஜய் சேதுபதி இனி வருஷத்திற்கு 10 படங்களில் நடித்து ரிலீஸ் பண்ணுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.